வீணை இருக்கு பாருங்க.
ஆ
நிறைய பேர் வந்து வீட்டில் வந்துட்டு வீணையை வந்துட்டு வாங்கி ஒன்று ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணியிருப்பாங்க, உபயோகப்படுத்தியிருப்பாங்க, உபயோகப்படுத்தாமல் வச்சுருப்பாங்க. வீணையும் சும்மா வச்சிருக்க கூடாது. வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கை வந்துட்டு சில பேர் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஷோவில் வந்துட்டு ஒரு கண்ணாடி ஷோ ரூமில் தூக்கி வச்சிருவாங்க. வலம்புரி சங்கு இருந்ததுனால பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது பூஜை ரூமில் தான் இருக்கணும், ஷோ ரூமில் இருக்கக்கூடாது. ஏன்னாக்கா சில நேரத்தில் நம்ம வந்து இது என்னன்னாக்கா, நம்ம அம்மா அப்பாவை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம அவங்க கூட பேசாமல் இருந்தால் எப்படி இருக்கும்?
எஸ்.
அது மாதிரி கடவுள் வீட்டு உங்கள் வீட்டில் பூஜை ரூம் வச்சுக்கிட்டு பூஜை ரூமுக்கு எட்டி பார்க்காம இருந்தால் எப்படி இருக்கும்? டெய்லி காரை ஸ்டார்ட் பண்ணுங்க, விட்டுருங்க. ஓட்டுறீங்க, ஓட்டல, ஓ ஸ்டார்ட் பண்ணுங்க, விடுங்க, ஸ்டார்ட் பண்ண விடுங்க. ஒரு வருஷம் இல்லைங்க, நீங்கள் எத்தனை வருஷம் வச்சுக்கிறீங்களோ அந்த கார் உங்ககிட்ட இருக்கும். தையல் மிஷினை வச்சுக்கிட்டு லட்சுமி கூட இந்த இதெல்லாம் வச்சிங்கனாக்கா அப்போ கடவுள் பக்கத்தில் நீங்கள் அதை வைக்கிறதுக்கு சமம் தான். அதனால தான் அதை வேண்டான்னு சொல்கிறத ஒழிய, தையல் மிஷின் ஒரு லட்சுமிங்க.
ஓகே, வீட்டுக்குள்ளேயே வந்து அண்ணா ட்ரெஸ்ஸ தம்பி, அக்கா ட்ரெஸ்ஸ தங்க அப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கலாமா? நான் ஏன் குறிப்பா இந்த கேள்வி கேட்கிறேனாக்க, நாம உபயோகப்படுத்திய பொருளிலும் நம்முடைய கிரகங்களின் ஆதிக்கம் அப்படிங்கிறது அதுலயும் பதிந்து கிடக்கும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க.
அந்த நெகட்டிவிட்டியில் அது அஃபெக்ட் ஆகும், அது கனெக்ட் ஆகும். அது தவறு, அது செய்யக்கூடாது. அது அது வேலை செய்யாது. இன்னொருத்தர்கிட்ட இருக்கிறது இவங்களுக்கு பாஸ் ஆயிரும், அதில் டவுட்டே கிடையாது.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இந்த ஒரு தொழிலை மட்டும் நீங்க யாரா இருந்தாலும் சரிங்க, உங்க வீட்டுல இருந்தபடி பண்ணவே கூடாது, அதற்கு உரித்தான சாமான்களை வீட்டுல வைக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க சார். அதுதான் தையல் தொழில். தையல் மிஷின் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வச்சீங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு எல்லாம் பயமுத்துறாங்க. இதெல்லாம் உண்மைதானா சார்?
அதாவது நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, கேள்வியிலே நான் திருப்பி பதில் எடுக்கிறேன்.
ஓகே,
பிரச்சனை வந்துடும்னு சொல்கிறீங்க இல்லையா? பிரச்சனை வந்ததுனால தானே தையல் தொழிலுக்கே போகிறாங்க. பிரச்சனை மீன்ஸ் பண பிரச்சனைன்னு வந்ததுனால தானே அப்புறம் தையல் தொழிலுக்கே போகிறாங்க. தையல் தொழில் பண்ணாலும் பிரச்சனை வராது. தையல் மிஷினை நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறீர்கள் என்றால் அந்த தையல் மிஷினை ஓட்டம் இருக்கணும். மிஷினை வாங்கி ஆமாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கணும்.
யூஸ் பண்ணிட்டே இருக்கணும்.
மிஷினை வாங்கி வீட்டில் சும்மா வச்சுக்கிட்டு ஷோக்காக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அப்போ தான் பிரச்சனை. மிஷின் ஓடுனா பிரச்சனை இல்லை, ஓடுனா பிரச்சனையை தீர்க்கும். ஏன்னா தையல் மிஷின் யாரு அப்படின்னு கேட்டாக்கா லக்ஷ்மி வடிவத்தில் இருக்கக்கூடியவ. லக்ஷ்மியை வந்து நம்ம அதை ஓட்டுறதுங்கிறது வணங்குறதுக்கு சமம். அது லக்ஷ்மியை வணங்கிக்கிட்டே இருந்தால் லக்ஷ்மி கொடுப்பாங்க. அதனால் தையல் மிஷினை ஃப்ரீயாக வைக்கக்கூடாது. எது மாதிரி அப்படி என்றால் வீணை இருக்குது பாருங்க.
ஆ,
நிறைய பேர் வந்து வீட்டில் வந்துட்டு வீணையை வந்துட்டு வாங்கி ஒன்று ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணியிருப்பாங்க, உபயோகப்படுத்தியிருப்பாங்க, உபயோகப்படுத்தாமல் வச்சுருப்பாங்க. வீணையும் சும்மா வச்சுருக்கக்கூடாது. வீணையும் லக்ஷ்மி தான்,
ஷோகேஸ்ல எல்லாம் வச்சிருப்பாங்களே, அதெல்லாம் கூட தப்புங்களா சார்?
எந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது. வீணைன்னு இருந்ததுனாக்கா அதை வாசிச்சுட்டே இருக்கணும், உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
உபயோகப்படுத்தப்படுத்த தான் லக்ஷ்மி வீட்டுக்குள் வருவாள், லக்ஷ்மி வீட்டில் தங்குவாள், லக்ஷ்மி நமக்கு வரத்துக்கு உண்டான சூழ்நிலையை கொடுப்பாள். அதனால் வீட்லேயும் வீணையை சும்மா வச்சிருக்க கூடாது. அடுத்து வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கை வந்துட்டு சில பேர் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஷோவில் வந்துட்டு ஒரு கண்ணாடி ஷோரூமில் தூக்கி வச்சிருவாங்க. சில பேர் அதில் வைக்கிறதுக்கு பல காரணம் இருக்கும். சில காரணம் வந்துட்டு வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, அதை நம்ம எதை வைக்கணும்னு தெரியாமல் அப்படி இப்படி அதை கண்டுபிடிச்சி பல வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சி வலம்புரி சங்குன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அந்த சங்கை வாங்கிட்டு வீட்டில் பத்திரமா வச்சிருவாங்க. ஏன்னா அதுக்கு பூஜை பண்ணணும். சில பேருக்கு தெரியும், ஆனால் வச்சிருவாங்க. பூஜை பண்ணணும், அதுக்கு தனக்கு பூஜை பண்ண தெரியாதுன்னு நினச்சிருப்பாங்க. இன்னொன்று தனக்கு வந்து தினமும் பூஜை பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்னு வச்சுருவாங்க. அங்கேயும் பிரச்சனை. என்ன பிரச்சனைனாக்கா, வலம்புரி சங்கு இருந்ததுனால பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது பூஜை ரூமில் தான் இருக்கணும், ஷோ ரூமில் இருக்கக்கூடாது. ஏன்னாக்கா சில நேரத்தில் நம்ம வந்து இது என்னன்னாக்கா, நம்ம பணம் வருவதற்கு நம்ம பேசாமல் இருந்தாவே பணம் வீட்டுக்குள்ளே வரும். சில விஷயங்கள் நமக்கு நமக்கு தெரியாமல் சில விஷயங்கள் நாம் செய்கிறத சரியாக செய்யாமல் தவறாக செய்யும்போது அதில் தான் பிரச்சனையே வர்ற பணம் கூட வராமல் போயிடுறதுக்கு காரணம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதுதான் உண்மை. அதனால் வலம்புரி சங்கிறது பூஜை ரூமில் தான் இருக்கணும். நீங்கள் பூஜை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஒருவேளை பண்ணாமல் விட்டுட்டா கூட பெரிய தப்பு கிடையாது. அந்த ஷோரூமில் வைக்கணும் பாருங்க, அதுதான் தப்பு. இது என்னன்னாக்கா, நம்ம அம்மா அப்பாவை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம அவங்க கூட பேசாமல் இருந்தால் எப்படி இருக்கும்?
எஸ்.
அது மாதிரி கடவுள் வீட்டு உங்கள் வீட்டில் பூஜை ரூம் வச்சுக்கிட்டு பூஜை ரூமுக்கு எட்டி பார்க்காம இருந்தால் எப்படி இருக்கும்? கடவுளை வச்சுக்கிட்டு நம்ம சாமி கும்பிடாம இருந்தால் எப்படி இருக்கும்? லட்சுமியை வச்சுக்கிட்டு லட்சுமியை வந்து கும்பிடாம இருந்தால் எப்படி இருக்கும்? இது எல்லாம் இது ஒன்று போல தான் இருக்கணும். அதனால் இதெல்லாம் வந்துட்டு வெறும் தையல் மிஷினு மட்டும் பொருந்தாது. தையல் மிஷினு, வலம்புரி சங்கு, வீணை. கண்டிப்பாக வீணை இருந்ததுனாக்கா அதுக்காக வீணை வந்து நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணாதாங்க டெய்லி ப்ரோக்ராம் போகலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் டெய்லி அதை டச் பண்ணி வச்சுருங்க. இப்படி சொன்னால் கூட உங்களுக்கு ஈஸியாக புரியும். காரை வாங்கி வச்சுட்டு உபயோகமே நீங்கள் பண்ணாமல் ஒரு காரை வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் வச்சு பாருங்கள், அந்த கார் என்ன நிலைமை இருக்குன்ட்டு. ஒன்றும் ஆகாது. அதை தான் சொல்கிறேன், ஒன்றுத்துக்குமே ஆகாது, ஸ்கிராப்புக்கு தான் போயிடும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் பேட்டரி போகும், அதோட முடிஞ்சது.
அதான் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாவது விடுங்க. டெய்லி காரை ஸ்டார்ட் பண்ணுங்க, விட்டுருங்க. ஓட்டுறீங்க, ஓட்டல, ஓ ஸ்டார்ட் பண்ணுங்க, விடுங்க, ஸ்டார்ட் பண்ண விடுங்க. ஒரு வருஷம் இல்லைங்க, நீங்கள் எத்தனை வருஷம் வச்சுக்கிறீங்களோ அந்த கார் உங்ககிட்ட இருக்கும். லக்ஷ்மி அதே மாதிரி தான். நாம் லக்ஷ்மியை வந்துட்டு டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வணங்கிட்டே இருக்கணும், தொட்டுக்கிட்டே இருக்கணும். எதையுமே செய்யலைன்னா அந்த வேலையே பார்த்தாலும் போதும். தையல் மிஷின் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. அது மாதிரி
தையல் மிஷின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிழிசல் தைக்கிறதுக்கு அது வந்து அவ்வளவு நல்ல சைன் இல்ல, கிழிஞ்சது அப்படிங்கிற காரணத்தினாலதான் ஆஹ் வீட்டுல வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க சார். அதை பத்தி உங்க கருத்து?
கரெக்ட். அதாவது கிழிஞ்சது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, நாமளும் கிழிச்சு வச்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இது அதாவது வந்துட்டு சில பேர் ஷர்ட்டு வேண்டான்றாங்க. அந்த ஷர்ட்டு பழைய ஷர்ட்டை, அது பழைய ஷர்ட்டு தான், அது நல்ல உபயோகம் உள்ளது தான். அவங்களுக்கு சின்னதாக போயிடுச்சு வேண்டாம், இவங்களாம் கிழிச்சிட்டாங்க. கிழிச்சா கரெக்டாக செய்யுங்க. அதை அங்கங்கே கட் பண்ணி கரெக்டாக போட்டுட்டு வேணுன்றதை வச்சுட்டு வேணுன்றதை தூர போட்டுருங்க. அதை மடித்து வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க. வச்சுட்டு துடைக்கிற துணியாக வச்சுட்டா கணக்கு இல்லை.
துடைக்கிற துணியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
அதான் அது வேஸ்டேஜில் தானே போகிறது. வேஸ்டேஜ்ன்றது வேண்டாம். வேண்டாங்கிறது எப்படி உபயோகப்பொருளை போகிறோம், போயிட்டு கடையில் புது பொருள் வாங்கிட்டா துடைப்போம், வேண்டாம். அந்த மாதிரி போயிடுச்சுன்னா எது எங்கே இருக்கணுமோ அது அங்கே இருக்குது. எதை எங்கே எதில் பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தினா அதுக்கு பொருள் அதுக்கு பேர் ஆகுது டஸ்டர்னு ஆயிடுது. டஸ்ட்டில் போய் தேடிக்கிறது டஸ்டர்னு ஆயிடுது. வேண்டாம் துணி தானே அது, அதில் கணக்காகுது. புது துணிங்கிற பேரில் அப்போ கிழிசல் அப்படின்னு நம்பும்போது அந்த மாதிரி செய்யக்கூடாது அது. அப்போது அது வீட்டில் அந்த மாதிரி பொருளாக தான் என்றைக்கோ ஒரு நாள் செஞ்சுட்டா கூட கரெக்டாக பண்ணுங்க. அதை கரெக்டாக அந்த போர்ஷன் வரைக்கும் வச்சுக்கிட்டு மீதை கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அது அதில் சேராது. வேணான்றது தேவைன்னாக்கா க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறீங்க, அதுவும் வேண்டான்னாக்கா டஸ்ட்பினில் போட்டுருங்க. அப்போ கணக்காக வர்றது. ஆமாம், இதெல்லாம் கணக்கு தானே. இப்போ இப்போ லக்ஷ்மின்னு சொல்லிட்டு தையல் மிஷினை வச்சுக்கிட்டு லக்ஷ்மி கூட இந்த இதெல்லாம் வச்சிங்கனாக்கா அப்போ கடவுள் பக்கத்தில் நீங்கள் அதை வைக்கிறதுக்கு சமம் தான். அதனால தான் அதை வேண்டான்னு சொல்கிறத ஒழிய தையல் மிஷின் ஒரு லக்ஷ்மிங்க. நம்ம ப்ரோக்ராம் பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் நீங்கள் உங்களை மாற்றிப்பீங்க. தையல் மிஷின் மிஷின்னு நினைக்கிறீங்க, செய்கிற தொழில் தெய்வம் தானுங்க சொல்கிறோம். ஆனால் தையல் மிஷின் மட்டும் லக்ஷ்மி. ஸோ கண்டிப்பாக இப்போ நிறைய விஷயம் இது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ் சார், நிச்சயமா. அதே மாதிரி இன்னொரு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, உபயோகப்படுத்திய துணி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த சந்தேகம் தோணுது சார். சில பேர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, நாம யூஸ் பண்ணின துணியை நமக்கு வேண்டாம்னாக்கா நல்லாதான் இருக்கு, ஆனா நமக்கு வேண்டாம் அப்படின்னு இருக்கும்போது இன்னொருத்தருக்கு அதை வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, குடுக்கலாமா கொடுக்க கூடாதா?
ஆமாம், அது நிறைய பேருக்கு அந்த ஒரு டவுட் இருக்குது. இப்போ நீங்கள் வேணான்னு நீங்கள் நீங்களே போய் கொடுத்தாலும், நீங்களே போய் கொடுக்கலனா கூட செகண்ட் ரவுண்டு செகண்ட் ஹேண்டுன்னு சொல்லிட்டு அந்த துணியெல்லாம் திருப்பி சேல்ஸுக்கு தான் வந்துடும். அது அதை என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு திருப்பி தான் வருவோம். நாம் கொடுக்கலாமா வேண்டாமா? நாமளாக கொடுக்கணுன்றது டைரெக்டாக கொடுக்காம இதுக்குன்னு சொல்லியிருக்க ஆர்பன்ஸ் அங்கே மாதிரி கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க அதை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து அங்கே கொடுத்தா தவறு கிடையாது, அங்கே கொடுத்தா நல்லது. ஆர்பன்ஸில் போய் கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
தேவை என்ற இடத்தில் கொடுக்க வேண்டும், அதுதான் முக்கியம்.
அதான் நமக்கு தேவை இல்லாதது அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி வேற ஒருத்தருக்கு அதை கொடுத்தானாக்கா அவன் வியாபாரம் பண்ணுறான், நம்மளதை வச்சு வியாபாரம் பண்ணுறான். வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட கொடுக்காதீங்க. ஆர்பன்ஸில் கொடுத்தா நமக்கு தேவையில்லை, ஆனால் அவங்களுக்கு தேவைப்படுகிறது. அது புண்ணியமாக போகும்போது அது புண்ணியத்தில் போய் சேரும்.
ஓகே, வீட்டுக்குள்ளேயே வந்து அண்ணா ட்ரெஸ்ஸ தம்பி, அக்கா ட்ரெஸ்ஸ தங்க அப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கலாமா? நான் ஏன் குறிப்பா இந்த கேள்வி கேட்கிறேன்னாக்க, நாம உபயோகப்படுத்திய பொருளிலும் நம்முடைய கிரகங்களின் ஆதிக்கம் அப்படிங்கிறது அதுலயும் பதிந்து கிடக்கும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. சோ நாம யூஸ் பண்ண துணியை வந்து அடுத்தவங்க யூஸ் பண்றதுனால இங்க நெகட்டிவிட்டி இருந்தா அது அப்படியே பாஸ் அப்படியே வந்து அவங்களுக்கு பாஸ் ஆன் ஆகுமா?
அதுக்கு தான் நம்ம வந்து இது பண்ணிடுறோம், ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணிடுறோம், துவைச்சிடுறோம்.
தோச்சிடுறோம். ஓகே.
ஒன்று, ரெண்டு, மூணாவது ஆள் தான் போடக்கூடாது.
ஆ.
உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பிரதர் சிஸ்டர்ஸ் தானே, ஒரே பிளட்டு தானே.
இப்போ அவங்களுக்கு நேரம் சரியில்லை, இவங்களுக்கு நல்லா இருக்குனாக்கா அந்த ரிஃப்ளெக்ட் ஆகுமா சார்?
அதுதான் சொல்கிறேன், ஒரே பிளட்டு தானே, ஒரே வீட்டில் இருக்கிறது ஒரே பிளட்டு தானே.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே தான் அந்த ஷேரிங் வரக்கூடாது. அப்போ அதை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவிட்டியில் அது அஃபெக்ட் ஆகும், அது கனெக்ட் ஆகும், அது தவறு, அது செய்யக்கூடாது, அது அது வேலை செய்யாது.
ஆ.
இன்னொருத்தர்கிட்ட இருக்கிறது இவங்களுக்கு பாஸ் ஆயிரும், அதில் டவுட்டே கிடையாது.
ஆ.
இது ஒரே பிளட்டு, அதெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஆகாது. அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படிலாம் போட்டு தானுங்க எல்லோரும் வளர்ந்துருப்போம் நம்மெல்லாம் எல்லாரும். வீட்டுக்குள்ளே பொருந்தாது, மூணாவது ஆளுக்கு பொருந்தும். கண்டிப்பாக அது செய்யக்கூடாது. அதில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, செய்யக்கூடாது. இது செய்யலாம்
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அதே மாதிரி இன்னொரு ஒரு சந்தேகம், அதாவது லக்ஷ்மி அப்படின்னு சொல்லும் போது துடப்பத்திலும் லக்ஷ்மி இருக்கிறாள் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இந்த தொடப்பத்தை வைக்கக்கூடிய முறைகள் என்ன, இரண்டு துடப்பங்கள் இணைந்து வைக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுது. உங்களுடைய விளக்கம் சார்.
கண்டிப்பாக. பொதுவாகவே இந்த துடப்பத்தை கூட நம்ம வைக்கிற வழிமுறை இருக்குது, அதையே நம்ம எப்படி வைக்கணும்னு இருக்குது.
எப்படி சார்?
அதே கீழ் அந்த இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, அது கீழ் பகுதி தான் இருக்கணும். பேர் கூட்டுற பகுதி கீழ் பகுதியாக இருக்கணும். இப்படி மேலே நிற்க வைக்கக்கூடாது.
ஓகே,
மேலே நிற்கும் போது அப்போ மேலே யார் இருக்கிறா அப்படி, அதனால் அப்படி நிற்க வைக்கக்கூடாது. அது தர பகுதியாக இருக்கணும். இல்லைன்னா கீழே அப்படியே ஃப்ளாட்டாக வச்சிடலாம், படுக்க வச்சிடலாம்.
படுக்க வச்சிடலாம். ஆ.
ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றோட ஒன்று இருக்கலாமா அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் இருக்குத்தானே. இப்போ நாலு இருக்குன்னாக்கா இப்போ வீட்டுக்கு இன்னர் சைடில் ஒன்று பெருக்குவீங்க, அவுட்டர் சைடில் ஒன்று பெருக்குவீங்க, ஒன்று ஒன்று வராது இல்லையா? அப்போ ரெண்டும் ஒரே இடத்துல வைக்கத்தானே வேணும்.
இணைத்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க, அதை தான் கேட்டேன் சார். இணைத்து வைக்க கூடாது, வைக்கலாம்.
இல்லை வைக்கலாம் தான் சொல்கிறேன் நான், அதை தான் சொல்கிறேன், வைக்கலாம்.
ஓகே. ஆ
ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கக்கூடாது,
ஆ எஸ்.
ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கக்கூடாது, பக்கத்து பக்கத்தில் வைக்கலாம். அதுதான் சொல்கிறது, மேலே மேலே வைக்கக்கூடாது, பக்கத்து பக்கத்தில் ஸ்பேஸ் தானே இருக்கும், பக்கத்து பக்கத்தில் வைக்கலாம், ஒன்றும் தவறு.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.